கோயம்பேடு மார்கெட், நள்ளிரவு நேரம். அத்தனையும் ஹாட். காய்கறி கழிவில் பிணங்கள். கோயம்பேட்டில் அதிகாலை தினமும் லாரியில் வந்து காய்கறி வாங்கிச் செல்லும் அந்த வியாபார நண்பர் கூறிய அத்தனை விஷயங்களும் பகீர் ரகம். நீங்கள் நினைப்பது போல் இல்லை. பகலை விட நடுஇரவுதான் கோயம்பேடு மார்கெட் படு பிஸியாக இருக்கும் தெரியுமா என்றார் அந்த நண்பர். ம், சொல்லுங்கள் என்றோம். இரவு ஒரு மணியை தாண்டி வசதி படைத்த வியாபாரிகள், கந்துவட்டி முதலாளிகள், இளவட்டங்கள் என கொஞ்சம் ரிலாக்ஸாக நினைப்பார்கள். அப்போது அவர்களுக்கு மதுவை விட மாதுதான் வேண்டும். அதற்கு சர்வீஸ் பெண்கள் என்ற ஒரு கூட்டமே இருக்கிறது. சர்வீஸ் என்றால் தினக்கூலி இல்லை, மாதச்சம்பளம். யார் அழைத்தாலும் போய் ஒரு மணி நேரம் சந்தோஷப்படுத்திவிட்டு அங்கேயே சரக்கு அடித்துவிட்டு மட்டையாகி விடுவார்கள். அவர்களில் யாருக்கு என்ன நோய் இருக்கிறது என்று கூட தெரியாது. இது தவிர சென்னைக்கு புதிதாக வந்து அட்ரஸ் தெரியாமல் சுற்றும் பெண்களும் ஏஜெண்டுகள் மூலமாக தூக்கி வந்து விடுவார்கள். அவர்களை முதன் முதலில் யார் தொடுவது என்பதில் வெட்டுக்குத்து கொலை வரை கூட போய்விடும். சில பெண்கள் சூறையாடப்பட்டு மூச்சு திணறி இறந்தும் போய்விடுவார்கள் பாவம். கந்துவட்டி பிரச்சனையில் கடன் தராமல் இருப்பவர்களை தூக்கி வந்து மரண அடி அடிப்பதும் நள்ளிரவில்தான். அதிலும் இறந்து போகிறவர்களும் உண்டு. இதுபோக குடிபோதையில் ஓட ஓட விரட்டி அடித்து இரத்த காயங்களோடு ஆஸ்பத்திரிக்கு போவதும் அந்த இரவில்தான். காய்கறி கழிவை ஏற்றிக்கொண்டு போகும் அழுகிய குப்பை லாரிகளை சோதனை நடத்தினால் காய்கறி கழிவுகள் மட்டும்தான் போகிறதா அல்லது அதில் மனித உடல்களும் போகிறதா என்பது தெரிய வரும் என்று அவர் சொல்லி முடிக்கும் போது நெஞ்சு திக் திக்கென்று அடிக்கிறது. கோயம்பேட்டின் கோரமுகம் பயத்தை உண்டு பண்ணுகிறது.